மக்களுடன் முதல்வர் திட்டத்தை பெண்ணாடம் தொல்காப்பியர் அஷ்ரங்கில் அமைச்சர் கணேசன் தொடக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பேரூராட்சிக்கு உட்பட்ட தொல்காப்பியர் அஷ்ரங்கில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு துறை அமைச்சர் கணேசன் தொடக்கி வைத்தார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கணேசன், பெண்ணாடம் பேரூராட்சியில் உள்ள பதினைந்து வார்டுகளுக்கும் தொல்காப்பியர் மண்டபத்தில் காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெறும் என்றும், குறிப்பாக பேரூராட்சி பகுதியில் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை ஆகிய துறைகளில் பொதுமக்கள் தங்களின் குறைகளை கோரிக்கை மனுவாக எழுதிக் கொடுக்கும் மனுக்களை பரிசீலனை செய்து ஒரு மாத காலத்திற்குள் அனைத்து மனுக்களுக்கும் தகுந்த தீர்வு காணப்படும் என்றும் தமிழக முதல்வர் இன்னும் பல திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வர உள்ளார் என்று கூறினார். தொடர்ந்து சோழ நகர் மற்றும் திருமலை அகரத்தில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்க அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பெண்ணாடம் பேரூராட்சி மன்ற தலைவர் அமுதலட்சுமி ஆற்றலரசு, துணைத் தலைவர் குமரவேல், செயல் அலுவலர் பொறுப்பு மயில் வாகனன், ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், திட்டக்குடி நகர செயலாளர் வி பி பி பரமகுரு, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் செம்பியன், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் சேதுராமன் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.